கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கர்த்தரை நம்பிடுங்கள். கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு பத்து. ஒரு குழந்தை திடீரென்று வியாதியுற்றாள். அவளை ஒரு டாக்டரிடம் கொண்டு சென்றனர். டாக்டர் அவளை பரிசோதித்துவிட்டு சில மாத்திரைகளை கொடுத்தார். அவர் கொடுத்த மாத்திரைகளின் பலனாய் அந்த குழந்தை திடீரென்று மரித்துவிட்டது. உடனே எல்லாரும் அந்த மருத்துவரிடம் மோத ஆரம்பித்து விட்டார்கள். நீங்கள் கொடுத்த மாத்திரை தான் குழந்தை மரித்ததற்கு காரணம் என்று அவரை குற்றம் சாட்டினார்கள். டாக்டர் தான் கொடுத்த மாத்திரை சரியானதுதான், அதை கொடுத்ததால் குழந்தை இறக்கவில்லை என்று திட்டவட்டமாக உறுதியிட்டு கூறினாராம். அவர் கூறியதை மற்றவர்கள் ஏற்காமல் தொடர்ந்து அவரை குற்றம் சாட்டி கொண்டே இருந்தனர். தான் கொடுத்த மருந்தினால் குழந்தை மரிக்கவில்லை என்று நிரூபிக்க டாக்டர் விரும்பினார். அந்த குழந்தைக்கு கொடுத்த மாத்திரைகளில் ஒன்றை எடுத்து தானே விழுங்கி கொண்டார். ஆனால் சில நிமிடங்களில் அவர் மயக்கமுற்று மரித்து போனார். ஒரு தவறான மருந்தின் மீது அவர் வைத்த திடமான நம்பிக்கை ஒரு குழந்தையின் மரணத்திற்கு மட்டுமல்ல, அந்த மருத்துவரின் மரணத்திற்கும் காரணமாயிற்று. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட பலவித தவறான நம்பிக்கையால் இந்த உலகமே புரண்டு சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் இந்த உலகத்தின் மீது வைக்கிற நம்பிக்கையை ஜீவனுள்ள தேவன் மீது வைக்கிறோமா? நாம் ஜீவனுள்ள தேவன் மீது வைக்கும் நம்பிக்கை மகத்துவமானது, மகிமையானது, என்றும் மாறவே மாறாதது, வாடாத ஒரு நம்பிக்கை, ஆனந்தமானது, ஆசீர்வாதமானது. ஆனால் நாம் மற்ற உலகத்திலும் உலக மனிதர்களிலும் வைக்கிற நம்பிக்கையை நம்மை படைத்த சர்வ வல்லமை உள்ள தேவன் மீது வைக்கிறோமா? வேத வசனங்கள் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான், கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான், கர்த்தரை நம்புகிறவனுக்கோ பூரண சமாதானம் கிடைக்கும், கர்த்தரை நம்புகிறவன் தள்ளாடுவதில்லை என்று ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுக்கிறார். இத்தனை ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் நாம் ஆண்டவரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறோமா? சில நேரங்களில் நெருக்கம் வரும்போது நமது நம்பிக்கையில் தள்ளாடி விடுகிறோம். ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் கர்த்தரை நம்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். நமது நம்பிக்கைக்கு சவாலாக சில சூழ்நிலைகள் வந்தாலும் நாம் சோர்ந்து போகாமல் முழு நிச்சயத்தோடு நாம் கர்த்தரை நம்ப வேண்டும். அங்கலாய்ப்பின் நேரத்திலும் நாம் ஆண்டவரை நம்ப வேண்டும். நீதிமான்களின் வாழ்வில் அநேக போராட்டங்கள் உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் ஆண்டவரை நம்பும்போது அவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுங்கள் என்று சொன்ன தேவனிடம் ஆபத்தான காரியங்கள் வரும்போது நாம் அவரை நோக்கி ஜெபிக்கலாம்.
அதே போல் ஆதரவற்ற நேரம் வரும்போதும் நாம் ஆண்டவரை நம்புவோம். அப்பொழுது ஆண்டவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனாய் இருக்கிற தேவன் தாமே நம் ஒவ்வொருவரின் நம்பிக்கைக்கு ஏற்ற பலனை கொடுத்து நமக்கு கிருபையை அருளி செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே, உம்மீது நம்பிக்கை வைக்க பலன் தாங்க. அங்கலாய்ப்பின் நேரங்கள், ஆபத்தின் நேரங்கள்.